அஸ்வத்தாமன் கௌரவர்களின் குருவான துரோணாச்சாரியாரின் மகன். பிறக்கும் பொழுதே நெற்றியில் இரத்தன கல்லோடு பிறந்தவன். என்றும் நிரந்தரமாக இருக்கும் ஏழு சிரஞ்சீவிகளில் இவனும் ஒருவன். குருகுலத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் பயிற்சி அளித்த சமயத்தில் தன் மகன் அஸ்வத்தாமனுக்கும் பயிற்சி வழங்கினார் குரு துரோணாச்சாரியார். குருட்சேத்திர போருக்கு பின்பு கௌரவர்கள் படையில் உயிரோடு இருந்த மூன்று பேர்களில் இவனும் ஒருவன். அஸ்வத்தாமனை போரிலிருந்து விலகி வைக்க ஸ்ரீ கிருஷ்ணர் செய்த தந்திரம் யாது என்பதை பார்க்கலாம் வாருங்கள். பாண்டவர்களின் ராஜ்யம் கேட்பதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தூது வந்த பொழுது துரியன் நாடு கொடுக்க மறுத்துவிட்டான். இனி போர்தான் என முடிவான பிறகு கௌரவர்கள் பக்கம் இருக்கும் பீஷ்மர், துரோணர், கர்ணன், அஸ்வத்தாமன் ஆகியோர் இருந்தால் போரில் வெல்வது கடினம். அதிலும் அஸ்வத்தாமன் இரவாதவன் என்ற வரம் பெற்றவன். இவனை பாண்டவர்கள் வெல்வது கடினம். என்ன செய்யலாம் என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யோசித்தார். கௌரவர்கள் அரண்மனையில் இருந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வெளிவரும் பொழுது அஸ்வத்தாமனையும் அழைத்து கொண்டு வந்தார். இதை மேல் மாடத்தில் இருந்து சகுனியும் துரியோதனனும் பார்த்து கொண்டிருந்தனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் கையில் இருக்கும் மோதிரத்தை தவறவிட்டார். அதை குனிந்து எடுத்த அஸ்வத்தாமனிடம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வானத்தை பார்த்து இன்று மழை வருமோ என்று கேட்டார். அதற்கு அஸ்வத்தாமனோ மேகத்தை பார்த்து ஆம் சுவாமி என்று கூறியபடியே மோதிரத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கையில் கொடுத்தார். இதை மேல் மாடியில் இருந்து பார்த்து கொண்டிருந்த சகுனி துரியோதனனிடம், பார்த்தாயா இந்த அஸ்வத்தாமன் நம்முடன் இருந்து கொண்டு பாண்டவர்கள் வெற்றிக்கு உதவுவதாக வானம் பூமி சாட்சியாக சத்தியம் செய்கின்றான். இவனுக்கு போரில் பெரிய பொறுப்பு எதுவும் கொடுக்காதே என்று கூறினான். அது போலவே அவனுக்கு பதினெட்டாம் நாள் போர் வரை சேனாதிபதி பதவி எதுவும் கொடுக்கவில்லை துரியோதனன். பதினெட்டாம் நாள் போரில் கௌரவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர். பீமன் மரபு மீறி துரியோதனன் தொடையில் அடித்ததால் குற்றுயிராக கிடக்கின்றான் துரியோதனன். அந்த சமயத்தில் அவனை பார்க்க அஸ்வத்தாமன் வருகின்றான். அப்பொழுது அஸ்வத்தாமன் துரியோதனனிடம் கூறுகின்றான், எனக்கு சேனாதிபதி பதவி கொடுத்திருந்தால் உனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. சரி போகட்டும், நான் போய் பாண்டவர்கள் ஐவரையும் கொன்று வருகின்றேன் என்று கூறினான். பிறகு பாண்டவர் பாசறைக்கு போய் அங்கு உறங்கிக் கொண்டிருந்த உப பாண்டவர்களை, அதாவது திரௌபதியின் பிள்ளைகளை கொன்று விடுகின்றான்.
அதன் பிறகு துரியனிடம் போய் பாண்டவர்களை கொன்றுவிட்டேன் என்று கூற நிம்மதியாக உயிர் விடுகின்றான் துரியோதனன். பிள்ளைகள் இறந்த செய்தியை கேட்டு கோபம் கொண்ட அர்ஜுனன் அஸ்வத்தாமனை அழித்து விடுகின்றேன் என்று கூறி பகவான் கிருஷ்ணனுடன் சென்று போரிட தயாரானான். அஸ்வத்தாமனோ தன்னை காப்பாற்றிக் கொள்ள பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். அர்ஜுனனும் அதே ஆயுதத்தை ஏவினான். அப்போது நாரதரும் வியாசரும் வந்து இந்த ஆயுதத்தால் பேரழிவு ஏற்படும், எனவே திரும்ப பெறுங்கள் என்று கூறினார். அதை ஏற்று அர்ஜுனன் அதை திரும்ப பெற்றான். அஸ்வத்தாமனுக்கு பிரம்மாஸ்திரம் ஏவ தெரியுமே தவிர அதை திரும்ப கொள்ள தெரியாது. அந்த அஸ்திரத்தை அர்ஜுனன் மகன் அபிமன்யுவின் மனைவி உத்தரையின் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையை நோக்கி திருப்பினான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோ அதை தடுத்து நிறுத்தி உத்தரையின் குழந்தையை காப்பாற்றினார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அஸ்வத்தாமன் மீது கோபம் கொண்டு அவன் நெற்றியில் இருக்கும் கல்லை பிடுங்கிக் கொண்டார். பிறகு அதனால் வந்த காயம் என்று ஆறாது என்றும் சாபமும் கொடுத்தார். அஸ்வத்தாமன் இன்றும் பூமியில் நெற்றி காயத்தோடு அலைவதாக கூறுவார்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.